ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். நூறில் தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நபர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தூக்கமின்மை. அந்த தூக்கமின்மை காரணமாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய்களும் நம்மளுக்கு வருது. என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், வீட்டுக்கு போகிறோம், சாப்பிட்டுட்டு தூங்கலாம்னு சொல்லி நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கம் கெடுறது இல்லாமல் அதனால் உடல்நலக்குறைவும் ஏற்பட்டுட்டு இருக்கு. அந்த தூக்கமின்மை பிரச்சனையை போக்கக்கூடிய கடவுள் யார்? இதுக்கெல்லாமா கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இருக்குங்க. நம்ம இந்து புராணத்தில் நம்மளோட தூக்கமின்மையை போக்குறதுக்காக ஒரு கடவுள் இருக்காங்க. அவங்கள ஜெபிக்கக்கூடிய மந்திரமும் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம தூக்கமின்மையை போக்குறதோடு இல்லாமல் வாழ்க்கையில் நம்மளுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை அடையிறதுக்கான ஒரு அற்புதமான வழியவும் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அது என்னது, தூக்கமின்மையை போக்குறதும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுனா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களோட தூக்க பிரச்சனை போகிறதோடு இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனையும் தீர்ந்து நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக, அதாவது வெற்றி அடையக்கூடிய நபராகிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்தடையணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தூக்கமின்மை. இப்போ உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை முன்னாடிலாம் பெண்களுக்கு தான் நிறையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதை விட இப்போ அதிகமாக ஆண்களுக்கு நிறையாவே தூக்கமின்மை பிரச்சனைங்கிறது இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனசில் இருக்க நித்தமும் நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் தான் காரணம். அதுக்காக கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தூங்கணும்னு சொல்லி நினச்சோம்னா இரவு நேரத்தில் இந்த ஜென்மத்தில் யாராலையுமே தூங்க முடியாது. காரணம் என்னன்னா அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்களோட தகுதிக்கு ஏற்றாற்போல் பணங்காசு இருக்கோ இல்லையோ தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்குன்னு கஷ்டங்கள் மட்டும் குறையில்லாமையே இருக்குது. அப்படி கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறப்ப அது எப்போ தீரும், எப்படி தீரும் அப்படிங்கிறது அதுக்கான வழிமுறைகள் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். அதுக்காக தான் நாளுக்கு நாள் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கோம். இந்த விஷயத்தில் கொடுத்து வச்சவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குழந்தைகள் தான். ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா பகல் நேரத்துலையும் சரி இரவு நேரத்துலையும் சரி மெய் மறந்து தூங்குவாங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்கு மனசில் எந்த சங்கடங்களும் இல்லை அப்படின்னு தான். அந்த குழந்தைகளுமே ஒரு சில நேரம் தூங்காமல் அவதிப்படும். அதுக்கு காரணம் நிறையா பேர் சொல்லுவோம், கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து தூங்க விடாமல் பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் கிடையாது, பெற்றோர்களோட வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட மனசை பாதிக்கும் போது அந்த குழந்தைகளும் தூக்கமின்மையால் பாதிக்கப்படுது.
அதனால தான் பெற்றோர்களுக்கு என்றைக்குமே ஒரு அறிவுரை சொல்லுவாங்க, குழந்தைங்க முன்னாடி என்றைக்குமே சண்டை போடாதீங்க, உங்களோட பிரச்சனைகளை குழந்தைகள்கிட்ட சொல்லி அழுகாதீங்க அப்படின்ட்டு. நீங்கள் கர்ப்பிணியாக இருக்க காலமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்க காலமாக இருக்கட்டும், அவங்க இந்த மாதிரி கஷ்டங்களை துன்பங்களை குழந்தைகள்கிட்ட சொல்லாதீங்க. இப்போ பெரியவர்களுக்குமே இதே விதி தான். நீங்கள் மனசை குழந்தை போல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எந்த பிரச்சனையும் எந்த கவலையும் நினைக்காமல் இருந்தீங்கன்னா நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் பெரியவங்களால் எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் நிம்மதியாக தூங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா குடும்ப தலைவனாக இருக்கட்டும் தலைவியாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஆயிரம் விஷயங்கள் நித்த நித்தம் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. மொதல் விஷயம், நாளைக்கு ஆஃபீஸில் மொதல் என்ன பண்ணுறது, அடுத்து குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு என்ன பண்ணுறது, மனைவி ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கேட்டாங்களே அதை நம்ம எப்படி நிறைவேற்றி வைக்கிறது, குழந்தை ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கேட்டாலே அவள் பிறந்த நாளைக்குள்ளே எப்படி இதை வாங்கி கொடுக்கறது, அந்த கடனை எப்படி நம்ம அடைக்கிறது, பாப்பாக்கு அடுத்த லெவலில் படிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு நித்த நித்தம் ஆயிரம் விஷயத்த ஒரு ஆண்கள் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ பெண்களுக்கு எந்த கவலையுமே இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு ஒரே ஒரு கவலை, அதுவும் பெரிய கவலையாக இருக்குது. அந்த ஒரு கவலை தவிர வேறு எந்த கவலையும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அது என்னன்னா, தன் கணவனோட கனவுகள் எல்லாமே நினைவாகணுமே, எந்த வகையிலையும் தன் கணவன் சோர்ந்து போய் நின்றக்கூடாதே அப்படிங்கிற ஒரே ஒரு பெரிய கவலை. அந்த ஒரு கவலையிலேயே தன் குடும்பத்தோட மொத்த கவலைகளையும் ஒரு பெண் சுமந்து கொண்டு தான் ஒவ்வொரு நாளும் தூங்குறான். இப்படி ஏகப்பட்ட மனக்கவலைகள்னால ஒவ்வொரு நாளும் தூக்கமின்மையால் அவதிப்படும் போது அடுத்து அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை என்னன்னா, விடிய காலையில் எந்திரிச்சு வேக வேகமாக அவங்க வேலையை செஞ்சு அடுத்து அவங்களோட வேலையில் போய் முழு ஈடுபாடோட வேலை செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவங்களால உடல்நல சோர்வுனால முழு ஈடுபாடோட எல்லா வேலைகளையும் செய்ய முடிகிறது கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அன்று மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தூக்கமின்மையும் சரி பிரச்சனைகளும் சரி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இதனால் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமாகுது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட கோவத்தை எங்கே காட்டுறதுன்னு சொல்லி தெரியாமல் யார் பலவீனமானவர்களோ வேலை செய்கிற இடத்துல தனக்கு கீழே இருக்கவன்ட்ட காட்டுவாங்க. அங்கே காட்ட முடியலைன்னா அந்த கோவத்தை கொண்டு வந்து வீட்டில் காட்டுவாங்க. நிறைய வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா இதுதான். இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே வழி என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா ஒரு எளிமையான மிகவும் வலிமையான ஒரு வழி இருக்குது. முத நான் அதை சொல்கிறேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தூங்கும்போது மனசை நிம்மதியாக வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு லட்சியமாக இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபா வாங்குறீங்க, ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனையே இல்லைன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். முதல் விஷயம், அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் மனதார நம்பிக்கிட்டு அதற்கான சந்தோஷத்தோட தூங்க ஆரம்பிங்க. இதுக்கு இன்னும் நம்ம சொல்லணும்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் முதல் பிரச்சனை பணம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஐம்பதாயிரம் ரூபா நான் பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வாங்குகிற சம்பளத்தோட உங்கள் மாத வருமானத்தோட மூன்றிலிருந்து நாலு மடங்கு பெருக்கிக்கங்க. அதாவது ஐம்பதாயிரமாக இருந்தால் ஒன்றரை லட்சம் இல்லைன்னா ரெண்டு லட்ச ரூபா என்னோட மாத வருமானம், அதை நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறத மனசார ஆழமாக நினச்சி பாருங்க. அதை நினச்சிட்டு அந்த சம்பாத்தியம் எனக்கு வந்துருச்சுங்கிறத மனசில் நினச்சிட்டு அந்த சந்தோஷத்தோடையே தூங்குங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. மொதல் விஷயம் என்னன்னா, நீங்கள் எதை ஆழமாக நினைக்கிறீங்களோ இந்த பிரபஞ்சம், இந்த இறையருள், இறையாற்றல் கண்டிப்பாக அதை உங்களுக்கு நடத்தியே தீரும். இது அனுபவ ரீதியாக எத்தனையோ பேர் உணர்ந்திருக்காங்க. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இதுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கு காரணமும் என்னன்னா, அந்த விஷயத்த ஆழ் மனதில் நம்ம நினைச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த விஷயத்த நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு தடைக்கற்களா மனம் தானே எல்லா இடத்துல அலைபாயிர மாதிரி வேறு வேறு விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே திணிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம மனம் இதிலிருந்து அதில் மாறுபட தொடங்கிடும். அந்த மாதிரி மாறுபடும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆழ்மன எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு போயிடுது. அதனால தான் நீங்கள் ஆழ்மனதில் நினைக்கிறத அடைய முடியாமல் இருக்கிறதுக்கு பெரிய தடைக்கல்லாக இருக்குது. ஒரு நிமிஷம் ஒரு நொடி அந்த இது மாறும்போது மறுபடியும் இல்லை இல்லை என்னோட நினைப்பு ஃபுல்லாக பார்த்தேன்னா என்னோட மாத சம்பளம் இதுவாக இருக்கணும், இல்லை என்னோட லட்சியம் இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க ஆரம்பிங்க. ரெண்டு விஷயமுமே நடக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமும் உங்களுக்கு பலிதமாகும். மன சந்தோஷமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிம்மதியான தூக்கமும் வரும். வீடியோவோட ஆரம்பத்தில் நீங்கள் ஏதோ கடவுள் இருக்காரு, ஆன்மீக ரீதியாக ஏதோ சொல்ல போறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ பிரபஞ்சம்ங்கிறீங்க, கனவுங்கிறீங்க, லட்சியங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் நினைக்க தோணலாம். அடுத்து நான் அந்த விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். நம்மளுக்கு முதல் விஷயம் என்னன்னா தூக்கமின்மை போகணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்கள் தூக்கத்தில் இருக்கும்போதும் ஜெயிக்கிறத நினைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இப்போ தூக்கமின்மைக்கான அந்த கடவுள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நித்ராதேவி அப்படிங்கிறவங்க. அந்த நித்ராதேவிங்கிறது யாரு? அந்த நித்ராதேவியை வழிபட்டுட்டு நம்ம தூங்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நல்லபடியாக நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நித்ராதேவி யாருங்கிறத நம்ம முதல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்ரீதேவி தாயாரோட சகோதரியாக சொல்லப்படுற மூதேவி தாயார் தான் பார்த்தீங்கன்னா நித்ராதேவி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புராணங்கள் சொல்லுது. நித்திரை என்றால் தூக்கம். நித்திரைக்கு சொந்தக்காரியான நம்மளுக்கு தேவியார் தான் பார்த்தீங்கன்னா நித்ராதேவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். நம்மளுக்கு ஸ்ரீதேவியோட துணை இல்லாமல் ஒருத்தனால எத்தனை நாள் வாழ முடியுமோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த நித்ராதேவியோட துணை இல்லாமல் ரொம்ப நாள் ஒரு மனுஷனால் வாழவே முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா நித்ராதேவியோட துணை இருந்தால்தான் நம்மளுக்கு தூக்கம். தூக்கம் இல்லாமல் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளால் வாழவே முடியாது. நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மூதேவி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேவே அவங்க வந்து தப்பானதாக ஒரு கெட்ட நெகட்டிவ் எனர்ஜியாகவும் தப்பான ஒரு விஷயமாகவும் தப்பான கடவுளாகவும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. நம்மளுக்கு மூதேவி தாயாரையே பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் தெய்வமாகவே வழிபட்டிருக்காங்க. அந்த மூதேவி தாயாரோட வரலாறையும் அவங்கள ஏன் தெய்வமாக வழிபட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம நித்ராதேவி தாயாரை பற்றி புராணங்களில் சொல்லப்பட்ட ஒரு சின்ன கதையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நித்ராதேவி தாயார் தான் பார்த்தீங்கன்னா தூக்கத்திற்கு சொந்தமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுக்கு ராமர் வனவாசம் போனது, அதற்கு லக்ஷ்மணர் பாதுகாப்பாக போனது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். அப்படிப்பட்ட லக்ஷ்மணன் தன்னோட சகோதரருக்கும் தன் அந்நியாரான ஸ்ரீ சீதாதேவி தாயாருக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரவு நேரத்துலையும் தூங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவர் தூங்காமல் இருக்காரு. ஆனால் தூக்கத்திற்கு கடவுளான நித்ராதேவி தாயார் வந்து பார்த்தீங்கன்னா இது முறையானது கிடையாது, தூக்கம் இல்லைன்னா உன் வாழ்க்கையே மாறி போயிடும், அதனால நீ தூங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் எவ்வளவோ வற்புறுத்தினாலும் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா நித்ராதேவி தாயாரோட பேச்சை கேட்கவே கிடையாது. இல்லை, என்னுடைய வாக்கு என் சகோதரனையும் என் அண்ணியாரையும் நான் பாதுகாப்பேங்கிறது, அதை விட்டுட்டு எனக்கு தூக்கம் முக்கியம்னு சொல்லிட்டு என்னால் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நம்ம நித்ராதேவி தாயார் பார்த்தீங்கன்னா இவர் தன்னோட சகோதரன் மேலே வச்சிருக்க பக்தியை பார்த்து இவருக்காக ஒரு வரம் தராங்க. அதாவது நீ தூங்காம இருக்க காலத்துல உன்னோட தூக்கத்தை வேற யாருக்காவது நீ நினைச்சா அவங்களுக்கு நீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நொடி யோசித்த லட்சுமணன் தன்னுடைய மனைவிக்கு அந்த வரத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, தன்னோட பிரிவு எந்த வகையிலையும் தன்னோட மனைவியை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்ச லட்சுமணன் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை மனதார ஏற்றுக்கொண்ட ஊர்மிளாவும் நம்மளுக்கு வனவாசம் முடிச்சு லட்சுமணன் வரும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டே தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்போ நம்ம அந்த நித்ராதேவி தாயார் அவர்களை பூஜிக்கக்கூடிய, அதாவது உறங்கும் முன் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஸ்க்ரீன்லேயுமே அதை போடுறேன், புரியலைனாலும் தெளிவாக அதை பார்த்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. யா தேவி சர்வபூதேஷு நித்ராரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இந்த மந்திரங்களை மூன்று முறை உச்சரித்து நித்ராதேவியை மனதார நினச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையோட லட்சியத்தை, அதாவது முதல் படியாகவே நீங்கள் நினைங்க, அந்த படிக்கட்டை நீங்கள் அடைஞ்சிட்டதாகவும் அதில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டதாகவுமே நினச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. உங்களுக்கு எந்த மனக்கவலையும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பீங்கனோ, நீங்கள் நினச்ச காரியத்தில் வாழ்க்கையில் நல்லபடியாக வெற்றி அடைவீங்கனோ நானும் அந்த ஈசன்ட்ட மனதார வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம முதல் சொன்ன மாதிரி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நல்ல நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் செய்யுங்க. நல்ல விஷயத்தை பகிர்றது என்றைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.